ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கொரியர் இப்போ தான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். கொண்டு போய் கொரியர் பண்ணுறதுக்கு போகணும் இனிமேல் தான். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சில கலெக்ஷன்ஸை உங்களுக்கு போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல, கிடைக்கிற கேப்பில் தான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். ஸோ அதனால் காலையிலே பேக்கிங் பண்ணேன்னா, ஸோ பேக்கிங் பண்ணும்போது ஒரு 2-3 வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஸோ இதில் பாருங்கள், ஒரு அருமையான ஆரம் கலெக்ஷன். இந்த ஆரம் கலெக்ஷன் வந்து கிறிஸ்மஸ்க்கான ஆஃபர். 2400 ரூவா செயின் வந்து நான் வந்து 1600 ரூவா போட்டிருந்தேன். பட் இப்போ கிறிஸ்மஸ் ஆஃபராக 1360 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். யாருக்காவது இந்த டபுள் லேயர் ஆரம் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு, ஃபர்தராக உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. சூப்பரான அருமையான ஆரம், நல்லா லாங் ஆரம் ஒன்று, ஒரு ஷார்ட் ஆரம் ஒன்று. ஸோ ரொம்ப அழகாக ஃபார்மிங் டிசைனில் உள்ள அழகான ஒரு செயின். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் என்னென்னா, அதுவும் ஒரு ஆரம் மாதிரி தான். ஸோ இந்த ஒரு செட்டு போட்டியாலே அப்படியே கழுத்து நிறைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான கலெக்ஷன் தான் அந்த ஆரமும். இதுவும் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். ஸோ நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். ஒரு ஆரம் மட்டும் போட்டாலே போதும், சாரீ கட்டிட்டு அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கு பேராக ஒரு 2 கம்மலுமே கொடுத்துட்றாங்க. ஸோ அதுவுமே இருக்குது அருமையாக. ஸோ அதுக்கப்புறமா ஒரு சின்ன சுட்டி மாதிரியானது. இது சின்ன பசங்களுக்கும் போடலாம், காலேஜ் கேர்ள்ஸ் போடலாம், பெரியவங்களும் கழுத்தை ஒட்டி சும்மா சிம்பிளாக போடணும் அப்படின்னு விரும்புகிறவங்க ஸோ சூப்பராக இருக்கும், போடலாம். கோல்டு மாதிரியே இருக்கும். பாருங்களேன், அந்த பூ ஒயிட் ஸ்டோனை சுற்றி அந்த பிங்க் கலர் ஹைலைட்டு, அந்த பிங்க் கலர் ஸ்டோன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஒயிட் ஸ்டோனில் அந்த ஸ்டார் பூவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அழகாக இருக்கும். சின்ன பசங்களுக்கும் போடலாம், பெரிய ஆளுங்க யாருக்கு வேணாலும் போடலாம். கழுத்தை ஒட்டி போட ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அடுத்தது பால் மாலை. பால் மாலையுமே நல்லா ஒரு ஃபேன்சியான ஒரு லுக்கில் உள்ளது. ஸோ இது வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. கொரியர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே அந்த இது ஓகேன்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி, கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க கீழே கொடுத்துருக்க நம்பரில். ஸோ இது வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். நல்லா நம்ம சுடிதாருக்கு போட்டுக்கலாம். ஸோ மேக்ஸி இந்த மாதிரி ட்ரெஸ் எது போட்டாலுமே அது நல்லா போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது வந்து தாலி செயின். இந்த தாலி செயின் வந்து 30 இன்ச்சஸில் உள்ள லாங் தாலி செயின் தான். ஸோ முறுக்கு தாலி போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இது. இதுக்கு டாலர் எதுவும் நான் இப்போதைக்கு வாங்கலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான டாலர் பேசஸ் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அரசலை டாலர் யூஸ் பண்ணுவோமா. ஸோ நான் அதனால் முறுக்கு தாலி மட்டும் வேணால், மோஸ்ட்லி தாலியை வெளியே எடுத்து போட மாட்டாங்க. ஸோ உள்ளே தான் கிடக்கும். ஸோ இருந்தாலும் நல்லா லாங்காக வாங்கியிருக்கேன். ஸோ இதுவுமே பாருங்கள், ரொம்ப முறுக்கு தாலி நல்லா அழகாக இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் கழுத்தில் போட்டோன்னா. ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான ரெகுலர் யூசஸ் தான் தாலி செயின். ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க கீழே கொடுத்துருக்க நம்பரை நோட் பண்ணி.
அப்புறமா வந்து இது வந்து கருகுமணி மாலையில் நல்லா கோதுமை டிசைனில் வர்றது. இது வந்து ஃபார்மிங் செயின். இந்த ஃபார்மிங் செயின் வந்து அப்படியே பாருங்களேன், நீங்கள் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி கருகுமணி டிசைன்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்துருக்கும்போது ரொம்ப வசதியானவங்க மட்டும்தான் அந்த மாதிரி கருகுமணி மாலை போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இது வந்து நான் சின்ன பிள்ளையில டியூஷன் போவேன். டியூஷன் போகும்போது டியூஷன் அக்கா போட்டிருப்பாங்க இந்த மாதிரி கருகுமணி மாலை மாதிரி. அவங்க இந்த மாதிரி 2 லேயரில் தான் போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஸோ நம்ம டியூஷன் படிக்கும்போதெல்லாம் டியூஷன் அக்காவெல்லாம் ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு வச்சு பார்ப்போம். ஏன்னா அவங்க ரொம்ப டெரராக வேறு இருப்பாங்க, நல்லா அடிலாம் விழும். ஸோ அந்த மாதிரியான அந்த டைம், அதாவது ஒரு 4 to 5 நான் படிக்கும்போது நினைக்கிறேன். ஸோ அப்போல்லாம் அந்த கருகுமணி மாலை போட்டிருக்கவங்களாம் ஸோ பணக்காரங்க தான் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட்டில் அப்போ இருப்போம். இப்போ எல்லாமே எல்லாருமே போடலான்ற சூழ்நிலையில் நம்ம டெவலப் ஆகிட்டோம், எல்லாருமே நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு கருகுமணி மாலை அப்படியே கோல்டு மாதிரியே இருந்தாலும் இப்போ வரைக்கும் என்கிட்ட இந்த மாடல் இல்லை. ஸோ இந்த மாடல் போட்டால் கண்டிப்பாகவே ரொம்ப அழகாக இருக்கும். கருகுமணி மாலை யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கோதுமை டிசைனில் கோல்டு லுக்லேயே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம அதாவது ஆத்திர அவசரத்துக்கு அடமானம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் ஐயோ நம்ம வச்சுருந்தோம் இப்போ போட முடியலையே, இல்லாட்டினா நம்ம முன்னாடிலாம் பார்த்துருக்கோம் ஆனால் போட முடியலையே நினச்சி வருத்தப்படவே தேவையில்ல. இப்போ எல்லாமே நம்ம போடலாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மோப்பு செயின் பாருங்கள், இதுவுமே ஃபார்மிங்கில் மோப்பு செயின், இதுவுமே ஃபார்மிங் தான். ஃபார்மிங்கில் இது மைக்ரோ பிளேட்டட் வந்து அந்த தாலி செயின் இருந்துல, தாலி செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட், அந்த கருகுமணி மாலை ஃபார்மிங், இதுவுமே ஃபார்மிங் செயின் தான். ஸோ ஃபார்மிங்க்கும் மைக்ரோ பிளேட்டடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம மைக்ரோ பிளேட்டட் வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். பட் கோல்டு நம்ம புதுசாக வாங்கி போட்டால் பளிச்சுன்னு கொஞ்சம் தெரியும்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஃபார்மிங் வந்து கோல்டு நம்ம போட்டு போட்டு எப்பயும் ஒரு ஷேடில் இருக்கும்ல, ஸோ கொஞ்சம் அழுக்கு ஷேடு மாதிரி அப்படியே கொஞ்சம் மஞ்சள் ஷேடில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்கும், கொஞ்சம் டல் ஷேடில் அந்த மாதிரியாக இருக்கிறது ஃபார்மிங் ஷேடில் இருக்கும். ஸோ கோல்டு மாதிரியே இருக்கும் கோல்டோட போடும்போது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. இதுவுமே பாருங்கள் அதே ஃபார்மிங் தான், கோதுமை மாடல் டிசைன். இது வந்து நல்லா ஒரு ஓம் டாலர் போட்டு ஐம்பொன் டாலரில் ஓம் டாலரு அந்த மாதிரியான டாலர்ஸ்லாம் போட்டு போட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் நான் டாலர் எதுக்குமே பேர் பண்ணலை, இப்போ தான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கே ஷோ பண்ணுறேன். நானும் கலெக்ஷன்ஸ்லாம் ஃபோட்டோ எடுத்து வைக்கணும் வைக்கணும்னு நினைப்பேன், டைமே இருக்காதா. ஸோ கேட்குறவங்களுக்கு மட்டும் அப்படியே கவரோட ஃபோட்டோ எடுத்து எடுத்து அனுப்பிட்டு அப்புறமா நம்ம வீடியோ எடுத்து போட்டுக்கலாம்னு நினைக்கிறது, டைமே இல்லாமல் அப்படியே போட்டுடுறது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு டாலர், ஒரு சிங்கிள் டாலர் பேர் பண்ணோன்னா இந்த மாதிரி செயினுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கோதுமை டிசைனுக்கு மோஸ்ட்லி ஒரு சிங்கிள் டாலர் பேர் பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது முக்கியமாக அந்த ஓம் டாலர்லாம் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாதிரி இதுக்கு. இதில் வந்து ஓல்டு மாடல் தான், பட் போடும்போது என்னென்னா நமக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ ஓல்டு மாடலில் முன்னாடியே நம்ம போட்டிருப்போம்ல, ஸோ அந்த மாதிரியே இருக்கும். ஸோ அந்த அதுக்காக தான் இது வந்து நம்ம ஃபேன்சியாக போடுற இப்போ உள்ள கலெக்ஷன். ஸோ ரொம்ப லைட் வெயிட்டட். அந்த கோதுமை செயின் கூட கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இது வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப அருமையான இதுவுமே ஃபார்மிங் தான். இதுவுமே 30 இன்ச்சஸ் தான். நான் மோஸ்ட்லி 30 இன்ச்சஸ் தான் இந்த முறை எடுத்துகிட்டு வந்தேன். காரணம் என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி எடுத்தது எல்லாமே 24 இன்ச்சஸ்ஸு. அது நமக்கு நெஞ்சு வரைக்கும் தான் இருக்கும். இந்த 30 இன்ச்சஸ் வந்து என்னென்னா நல்லா லாங்காக கொஞ்சம் நெஞ்சு கீழே வரைக்கும் நல்லா இருக்கும். அதாவது இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அப்புறம் தூத்துக்குடி இந்த பக்கம்லாம் வந்து கொஞ்சம் லாங் செயின் பேர் பண்ண விரும்புவாங்க போடுறதுக்கு. ஸோ அதனால தான் எனக்கு அதுக்கு மேலேயும் பெருசாக போடுவாங்க. ஸோ அதுக்கு மேலே உள்ள இன்ச்சஸ்லாம் தேடிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் கிடைக்கல. எப்படின்னா நான் வந்து 42 இன்ச்சஸ், 46 இன்ச்சஸ் வரைக்கும் எப்படியும் நான் தேடி 36, 42 இன்ச்சஸ் வரைக்கும் எப்படியும் தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சி எனக்குமே அந்த மாதிரி லாங்காக ஒரு செயின் போடணும்னு ஒரு ஆசை. ஏன்னா நம்மக்கிட்ட என்னெல்லாம் இல்லையோ அதெல்லாமே நம்ம போட்டு அனுபவிச்சிடணும். ஸோ அந்த மாதிரி அதுக்காண்டியாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம். இது ஒரு கலெக்ஷன்ஸ், இதுவும் ஃபார்மிங் தான். ஆனால் இது மைக்ரோ பிளேட்டடை விட ஃபார்மிங் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஏன்னா காரணம் என்னென்னா இது அந்தளவுக்கு லுக்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஃபார்மிங்க்கு அந்த ரேட்டு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டு தெரியும். உங்களுக்கு அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரியான ஒரு இது. முக்கியமாக இப்போல்லாம் எதையுமே கோல்டோட நம்ம இதெல்லாம் கொஞ்சம் வச்சு பார்த்தாலே வந்து அடையாளம் தெரில. ஏன்னா நம்ம கழுத்துலேயே போட்டிருக்கும்போது ஒரு அழுக்காக இருக்கும்போது தான் கோல்டை விட இது அழகாக இருக்குது. ஸோ நம்ம கோல்டு கூட பேர் பார்க்கும்போது வச்சு பார்க்கும்போது எனக்கே சே கோல்டை விட இது அழகாக இருக்கா, நம்ம இனிமேல் இதே போட்டுக்கலாமோ அந்த மாதிரியான ஒரு ஆசையே வந்துடுது. அந்த அளவுக்கு ஒரு அழகான டிசைன் தான். நான் வந்து நிறையா இன்னும் ஒரு சில டிசைன்ஸை நான் இதில் இன்னும் காட்டலை, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இன்றைக்கி இவ்வளோ கலெக்ஷன்ஸும் எடுத்துட்டோம், கொஞ்சம் பேசிட்டோம் போதும், அப்புறம் நான் அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வேறு கலெக்ஷன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ஸோ பாருங்கள் மக்களே, உங்களுக்கு பிடிச்சதை வந்து உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி இந்த டிசைன் என்ன ஏதுன்னு உங்களுக்கு ரேட் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு சில பேர் வந்து கேட்குறீங்க இந்த செயினெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஃபார்மிங் செயினை வந்து எப்பயுமே கவரில் தான் இந்த மாதிரி பேக் பண்ணணும். நான் இப்போ எல்லாமே 1 by 1 எல்லாமே நான் கவரில் இருந்து தான் எடுத்தேன். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நான் ஒரு 1 2 தான் காட்டியிருப்பேன். வேறு இதே மாதிரி செயின்ஸாக நான் வேறு வச்சுருக்கேன். ஸோ ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒன்று ஒன்று எடுத்தேன். இன்னுமே ஒரு சில டிசைன்ஸ் நான் இதில் எடுத்து காட்டலை. இப்போ பார்க்கும்போது அந்த செயின் மாடல் எங்கேன்னு தோணுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபார்மிங் செயின் எல்லாமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேர்வையை தொடச்சிட்டு மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி கவரில் தான் போட்டு பேக் பண்ணணும். அப்படியே தொடச்சிட்டு கொஞ்சம் காத்தாட வச்சுட்டு அப்புறம் அந்த கவர்லேயே நீங்கள் பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு பத்திரமா எவ்வளோ நாள்னாலும் நல்லதாக இருக்கும். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணணுன்னா பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம இந்த ஒரு சில இது வந்து லாங் செயின் நம்ம எங்கேயாவது போகும்போது போடுவோம், வேறு மறுபடியும் நம்ம வச்சுருவோம்ல. ஸோ அதுக்காக சொல்ல வந்தேன். நம்ம லாங் செயின்லாம் மோஸ்ட்லி ரொம்ப போட மாட்டோம், நம்ம அதுக்காக சொல்ல வந்தேன். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தால் வேர்வையை தொடச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி பேக் பண்ணி வைங்க. அதே மைக்ரோ பிளேட்டட் செயினாக இருந்துச்சுன்னா அதை வந்து பாக்ஸில் போட்டு வச்சா போதும். நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணும்போது பேக் பண்ணி அனுப்பும்போது நான் ஒரு பாக்ஸ் உங்களுக்கு தரேன்னு வைங்களேன், அந்த பாக்ஸ்க்குள்ளேயே மைக்ரோ பிளேட்டடாக வச்சுக்கலாம். ஃபார்மிங்லாம் வந்து இந்த மாதிரி கவர்லேயே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அப்படி அதுதான். ஏன்னா நம்ம வந்து அப்பப்போ தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் கொஞ்சம் கவனமாக ரெகுலர் வேர் வந்து யூஸ் பண்ணலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இதில் கேரண்டியும் வந்துடுது, 1 இயர் கேரண்டி. உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் பாலிஷ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்களே உங்களுக்கு பாலிஷ் பண்ணி தந்துடுவோம். ஸோ நீங்கள் வந்து கேரண்டியும் இருக்குது, தைரியமாக ஆர்டர் பண்ணலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி அதான் மைக்ரோ பிளேட்டட் செயின், இந்த தாலி செயின்லாம் வந்து உங்களுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி பாக்ஸில் மைக்ரோ பிளேட் யாராவது எந்த செயினாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. ஃபார்மிங்காக இருந்தால் கவரில் போடுங்க, அவ்வளோதான் மக்களே. அதுக்கப்புறமா நான் வந்து எதுக்காக இந்த எனக்கு இதில் இறங்குனேன் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்கேன். 4-5 வருஷம் மேலே இருக்கும் இந்த இதெல்லாம் நான் வாங்கி. இன்னுமே பாருங்கள் ஸ்டோன்ஸ் எதுவுமே கருக்கலை. ஸோ யூசேஜ் வந்து நான் அப்பப்போ எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போடுவேன். மோஸ்ட்லி நான் கோல்டை விட இது அதிகமாக போடுவேன். அந்த பாசிலாம் பாருங்களேன், இன்னுமே அந்த ஸ்டோன்ஸ்லாம் இன்னுமே கருக்கலை. ஸோ அந்த தைரியத்தில் தான் நான் வந்து வாங்கினேன், இந்த பிஸ்னஸில் இறங்கினேன். ஏன்னா இதோட யூசேஜ் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். இது 7-8 வருஷம் இருக்கும். நான் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணும்போது ஆனுவல் டேக்காக வாங்கின ஒரு இதுதான். ஸோ பாருங்கள், எல்லாமே பாசியெல்லாம் அப்படியே இருக்கும். ஆனால் அந்த செயின் கொஞ்சம் கருத்துரும். அது ஏன்னா மோஸ்ட்லி அது கழுத்தில் வேர்வைப்படும். நம்ம என்ன தொடச்சி வச்சுருந்தாலும் இந்த கொஞ்சம் ஆகும். ஏன்னா இயர் அதிகமாக இருக்குல்ல. ஸோ நான் ஒரு 7-8 வருஷமாவது இருக்கும். உங்களுக்கு வந்து 1 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு வருஷத்தில் மறுபடியும் கூட நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அந்த பொருள் காட்டினது வந்து 7-8 வருஷம் இருக்கும். நான் அந்த மாதிரிலாம் எதுக்கும் கொடுக்கல. அந்த செயின் கூட தனியாக ரிங்கெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா அது கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அந்த ரிங் ரெடி பண்ணி தர்றேன். அது வேணால் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து இது வந்து நான் 2000 ரூபாய் கொடுத்து லக்ஷ்மி டாலர் வாங்கினேன். இது மேலே வந்து பூ பூவாக இருக்கும், கழுத்தை ஒட்டி வரும் ஒரு லக்ஷ்மி டாலர். இதுக்கு ஒரு ஜிமிக்கி, நல்லா பெரிய ஜிமிக்கி இருக்கும். ஸோ அதோட ஜிமிக்கியோட பொறுத்து தான் அதோட ரேட்டே வந்து ஜிமிக்கியில் தான் இருக்குதோ என்னமோ, நல்லாவே ஒரு பெரிய ஜிமிக்கி வரும். ஸோ 2000 ரூபாய்க்கு நான் அப்போ வாங்கினேன். இப்போ நம்ம அந்த ரேட்டுக்கெலாம் போடலை.
ஸோ நமக்கு வந்து நான் வந்து 1000 பட்ஜெட்லேயே தான் நான் வந்து எல்லாமே 1000க்கு 1000 1005க்குள்ள தான் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பேன். ஸோ ஏன்னா நம்மளாலையும் அஃபோர்டபுளாக வாங்க முடியணும், வாங்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேஞ்சில் அதுக்கேற்ற மாதிரியான பொருள் நல்ல பொருளாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வாங்கினது தான் இந்த கலெக்ஷன்ஸ். இந்த ஃபார்மிங் ஐட்டம் எல்லாமே 1000 தொட்டுரும் கிட்டத்தட்ட, அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ யூசேஜ் நமக்கு எப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா எந்த ஒரு பொருளையுமே நம்ம அழகாக ஹேண்டில் பண்ணலாம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை ஷோ பண்ணுறேன். சரி மக்களே, நிறையா பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மித்த கலெக்ஷன்ஸ்லாம் நான் அப்புறம் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you மக்களே.